ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான அதலக்காய் பொரியலை நாம் மிக எளிமையாக செய்துவிடலாம். நாம் அதலக்காயை நன்றாக கழுவி காம்பை நீக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அதலக்காய் பொரியலுக்கு இந்தளவு வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் அதலக்காய் பொரியலுக்கு 2 பெரிய வெங்காயம், 8 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். வெங்காயம் சற்று அதிகம் போட்டால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் அதலக்காயை காம்பு நீக்கி எடுத்து விடலாம். கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டை சேர்த்து விடலாம். நாம் கருவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் வதங்குவதற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். நம்ம அதலக்காய் பொரியலுக்கு சற்று குறைவாக உப்பு போட்டால்தான் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் அதலக்காயை சேர்த்து விடலாம். நாம் அதலக்காய் போட்டு வெங்காயத்துடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் இதனுடன் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். நம் மசாலா நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை வதக்க வேண்டும். நாம் மிதமான தீயில் வைத்து வதக்கி 1/4 டம்ளருக்கும் சற்று குறைவாக தண்ணீர் ஊற்றி விடலாம். இந்த அளவு தண்ணீர் போதுமானது. நாம் மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு 8 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதலக்காய் நன்றாக வெந்து வந்து விட்டது. இந்த சமயம் நாம் சிறிதளவு புளி தண்ணீர் ஊற்றிவிடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் ஊற்றினால் அதலக்காய் பொரியல் டேஸ்டியாக இருக்கும். இதனுடன் சிறு துண்டு வெல்லம் சேர்த்து விடலாம். வெல்லம் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு புளி தண்ணீர் வற்றி வரவும் நாம் சிறிதளவு தேங்காய் பூ தூவி விடலாம். தேங்காய் பூ தூவி சிறிது மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதலக்காய் பொரியல் அருமையாக ரெடியாகிவிட்டது. இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு அனைத்திற்கும் சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான அதலக்காய் பொரியலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.